நானும் நான் மட்டும்தான் உட்காந்துருக்கேன் வாழை மரத்தோட்டத்தை பார்த்துட்டு. உசேன், உங்களுக்கு உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். சபரி பிரதர், உங்களுக்கும் உழைப்பாளர் தின வாழ்த்துக்கள். சைலண்டில் போகணுமா? சரி தம்பி, இத்தனை நாள் சொல்லி கொடுத்தீங்களா யாராவது? சரி இப்போ அது போடுவோம், போட்டாச்சு. யாருக்குடா கொடுத்தாங்க?
யாருக்கும் கொடுக்கல.
அப்புறம் டெலிவர்டுன்னு வந்திருக்கு.
நாளைக்கு தான் வருவாங்க. இல்ல கால் பண்ணி அனுப்புனால ரிட்டர்ன் வருவாங்க. நாளைக்கு வருவாங்க.
அப்படியா? சரி, என்ன சரி, நம்ம ஃபோன் பிரச்சனையாக இருக்கிறது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. நல்லா இருக்கா வாழை மர தோட்டம்? அதை மட்டும் சொல்லுங்க. வாழை மரத்தில் வாழை மரம் இருக்குது, சி வாழை கம்ம வாழை இலை இருக்குது. அந்த சைடெல்லாம் தென்னை மரம் இருக்குது. இந்த சைடு பார்த்தா மாங்காய் மரம் இருக்குது. ஆமாம், கால் வந்துச்சு கால் வந்துச்சு சொன்னீங்க. உங்கள் கால் உங்ககிட்ட தானே இருக்குது. அப்படி சொல்லு. இதை நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. நானும் இந்த மாதிரி மொக்க காமெடிலாம் போடுவேன். கால் வந்துச்சு வந்து கால் வந்துச்சுன்னு தான் சொல்ல முடியும். சிஏஎல்எல் கால், அந்த கால் நல்லா தான் இருக்கு. நல்லா இருக்கா? அப்போ பாருங்க, பாக்கு மரம் இருக்குது. அப்புறம் வேற என்னவெல்லாம் இருக்கு? தென்னை மரம். இப்படி போவா பத்மா வீட்டுக்கு. பத்மா தான் கூப்பிட்டுச்சு என்னைய, லைவ் போட்டுக்கிட்டே வாங்கக்கான்னு. எல்லாரும் இல்லை கால் வரவும் ஓடி போயிட்டாங்க தம்பி எல்லாம். அலர்ட் அண்ணா வந்துட்டாரு. பக்கத்து வீட்டு தோட்டத்தில் என்ன வேலை? என்னவா இருக்கும்? பக்கத்து வீட்டு தோட்டத்தில் வேற என்ன, களை பிடுங்குற வேலை தான். களை எடுக்க கூப்பிட்டாங்க. அதில் உள்ள களையெல்லாம் எடுங்க, குப்பையெல்லாம். சரி, நல்ல மரம்ப்பா, தெரியுதா? நான் அப்படியே மொட்டை மா மொட்டை மாடியிலேருந்து சுடுதண்ணியை ஊற்றிருக்காங்க. எப்படி தான் மனசு வரும்? கீழே இறங்கி குப்பை போட்டேன் என்ன? எவ்வளோ பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருந்துச்சு தெரியுமா அந்த வாழை இலை. நான் வரும்போது மாடியில் மூணாவது மாடியிலேருந்து எதையோ சூடான பொருளை தூக்கி ஊற்றிருக்காங்க. கருகி போச்சு, பார்க்கவே அழுகையாக வருது. ஆ, நல்லா தான் இருக்கு. என்ன சாப்பிட்டீங்க? நேற்று வச்ச குழம்பு. யார் அது? பத்துமா கொஞ்சம் காமிங்க. ஐயய்யா, பத்துமா பக்கத்து வீடு. அதுக்கு மாடி இறங்கி கீழே போகணும், போயிட்டு வரேன். இன்னும் லைட்டே போடலை எங்கள் வீட்டில். லைட்டை போட்டு தான் கிளம்பணும். பத்மா திட்டுச்சு என்னைய. இது என்னக்கா நீங்கள் உங்கள் வீட்டு ஹாலே காமிச்சு காமிச்சு லைட்டு போடுறீங்க, இது லைவ் போடுறீங்க.
வரீங்களா? பக்கத்து வீட்டுக்கு கூட்டு போறேன் உங்களை. எல்லாரும் வாங்க, பக்கத்து வீட்டுக்கு போகலாம். ஹ, நேற்று வச்ச மீன் குழம்பு போல. இல்லை, நேற்று வச்ச கருவாட்டு குழம்பு. வீட்டை பூரா சுற்றி காமிக்கிறேன் உங்களுக்கு. வரும்போது அப்படியே மாவு எடுத்துக்கிட்டு வந்துட்டா தோசை ஊற்றி திங்கணும். பை பத்மா வீட்டுக்கு போயிட்டாரு. பத்மாவே இப்போ வரும் வீட்டுக்கு. கரண்ட் மிச்சம் விடுங்க. போட்டாச்சு போட்டாச்சு. வேலை நடக்குதா? ஆமாம். ஐயா பெரிய பெரிய இங்கே பாருங்க, குப்பையாக கிடக்கு. வேணாம், வாமிட்டு வருது. அப்புறம் போவோம் போவோம். அந்த சைடு இருக்க வாழை மரத்தோட மிச்ச தோட்டம். இதுக்குள்ள குதிப்போமா? பத்மா மாமியை கேட்டாதான் சொல்லுவாங்க. ஆத்தாடி, அவங்க வீட்டுக்காரர் கொன்னே விடுவாருப்பா. நல்லா இருக்கான்னு பாருங்க. இந்த இடத்துல இருந்தோம்னா இந்த மேகம் ஈவினிங் டைம்ல அன்னைக்கு இப்படிதான் இந்த டைம்ல லைவ் போட்டேன். இந்த மேகம் ரெட் கலர்ல எல்லோ கலர்ல இருக்கு பாருங்க, அழகா இருக்கா? இதெல்லாம் இயற்கையை வந்து ரசிக்கணும் தெரியுமா? தெரியுதா? உதயசூரியன் உள்ள போய் யாரோ வராங்க மாடி ஏறி. ஒரு டைவடிங்க. ஆ ரொம்ப தேவை. இங்க பாருங்க, நம்ம ஃப்ரெண்டெல்லாம் மேயுது குப்பை. மாமியா? இல்லை, சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, நிஜமாலே அழகா இருக்கு.